அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பு ஆத்மநேய அன்பர்களுக்கு வந்தனம். ஒரு சிறிய அனுபவ பகிர்வு என்னென்னா, பொதுவாக நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழக்கம், சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்குறது. இந்த ஒரு பண்பை வச்சுக்கிட்டே நம்ம ஆன்மீகத்தோடு அதை தொடர்பு படுத்தி பார்க்கலாம். வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க, ஆன்மா நாம் யாரெனில் ஆன்மா சிற்றணு வடிவினன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது அணுவை விடவும் சிறியதான ஒன்று தான் நாம். இப்போ பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நிறைய தேவையில்லாத விஷயங்களை, சின்ன விஷயங்களை அதை ஊதி ஊதி பெருசாக்குறோம். அதுக்கு மாறாக இந்த சிற்றணு வடிவாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை ஆத்ம சாதனையினால், சன்மார்க்க சாதனையினால் ஊதி ஊதி பெருசாக்கணும் அப்படின்னா அதனால் பெரிய நன்மை உண்டு அப்படின்றத நம்ம கருத்தில் வச்சுக்கணும். அதாவது இறைவனோட படைப்பு, அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த தேகம். பொதுவாக இந்த தேகம் அப்படின்றத எல்லாருமே ஒரு தண்டனையாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இதில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு தத்துவமும் அதை முறையாக சரியாக பயன்படுத்தணும், பயன்படுத்த வேண்டியதுக்கு பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மை அது மேலேற்றும் அப்படின்றது உறுதி. இந்த கருத்தை மனதில் வைத்து ஆத்ம சாதனையில், சன்மார்க்க சாதனையில் ஈடுபட்டு சிறிய வடிவாக ஒரு மூலையில், இந்த தேகத்தின் ஒரு மூலையில் ஒரு சிறு புள்ளியாக இருக்கக்கூடிய ஆத்மாவை சன்மார்க்க சாதனையினால் ஊதி பெருசாக்குனா நம்ம பெரிய நன்மையை அடையலாம் அப்படின்றது தான் இங்கே கருத்தாக இருக்குது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.